அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், அதாவது வாக்கு எண்ணிக்கைகள் அதாவது நடந்துகிட்டு இருக்கு. ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலில் சீமானின் பருப்பு வேகவில்லை. அதாவது பெரியாரை கையில் எடுத்தால் தான் வந்து மிகப்பெரிய ஆள் அப்படி என்று நினைத்த சீமானுக்கு அது Periyar மண், இது சுயமரியாதை மண் அப்படி என்பதை அந்த வாக்காளர்கள் காட்டியிருக்கிறார்கள். அங்கு Namthamilar கட்சி ஈரோட்டில் செருப்படி வாங்கியதற்கு Seeman தான் பொறுப்பு அப்படி என்று சொல்லிவிட்டு, சரிப்பா ஈரோட்ல பெரியாரை தொட்டதற்காக சீமானுக்கு வாக்களிக்காமல் அதிமுக, பாமக ஒட்டுமொத்த கட்சிகளும் பாஜக, ஆர் எஸ் எஸ், இந்து முன்னணி அமைப்பை தவிர வேறு எந்த ஒரு வாக்குகள் கூட நாம் தமிழருக்கு போகவில்லை. அது வாக்கு எண்ணிக்கையில் ரொம்ப மிகச் சரியா தெரியுது. இப்படி இருக்கும்போது பெரியாரை தன் தலைமையாக ஏற்றுக்கொண்டிருக்கிற அவருடைய திராவிட மாடல் ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கிற அரசு என்ன செய்தது அப்படி என்கிற கேள்வி பொது ஜன மக்களுக்கு நிச்சயமாக இருக்கும். அதே போல Namthamilar தம்பிகள், அதாவது இந்த ஆமை குஞ்சுகள், என் அண்ணனை பாத்தியா, எங்க அண்ணனை உங்களால என்ன செய்ய முடிஞ்சது அப்படின்னு சொல்றதும் நமக்கு கேக்குது. அதற்கு ரொம்ப விளக்கமாக ஈரோடு வாக்கு எண்ணிக்கை முடிந்தவுடன் சீமானின் கம்பி எண்ணிக்கை தொடரும், அதற்கான ஆதாரங்கள், நீதிமன்றம் சுழற்றிய அந்த சாட்டை ஒட்டுமொத்தமாக இந்த காணொலியில் நாம் பார்க்க இருக்கிறோம். அதாவது இந்த உலகத்தில் இந்திய அரசியலமைப்பில் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில் த லா is supreme, சட்டத்தை தாண்டி ஒன்றுமே மிகப்பெரியது கிடையாது. அதன் அடிப்படையில் எந்த வழக்கு போட்டாலும் அதை அதாவது நிர்ணயிக்க போவது, தீர்ப்பளிக்க போவது நீதிமன்றம் தான். அந்த அடிப்படையில தமிழகத்திற்காக உழைத்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களை ஒரு வார்த்தை சொல்லி ரொம்ப ஆபாசமாக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் இந்த மஞ்சப்பொடி மாமா பையன் சாட்டை துரைமுருகன் பேசியதற்காக கைது செய்யப்பட்டார். அவர் கைது செய்யப்பட்டு காலையில் கைது செய்யப்பட்டு மாலையிலேயே ஜாமீனில் வெளியே விடப்பட்டார். அப்போ என்ன சொல்லப்பட்டதுன்னா, சாட்டை துரைமுருகன் நீதி நீதிமன்றத்தில் நீதிபதி அவர்கள் முன்னாடி எனக்கு இந்த வார்த்தைக்கான பொருள் தெரியாது, சத்தியமாக தெரிந்திருந்தால் நான் சொல்லி இருக்க மாட்டேன், இது எனக்கு தெரியாமல் நான் பேசிய பொருள் தெரியாமல் பேசிய வார்த்தை அப்படின்னு சொல்லி சாவர்கர் பாணியில் முட்டி போட்டு ஷூவை நக்கனதால நீதியரசர் அவர்கள் அபிடாவிட் போடுப்பா அப்படின்னு சொல்லி வெளியில விட்டுட்டார். ஆனால் உண்மை சம்பவம் என்னன்னா, இவன் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் இந்த சாட்டை துரைமுருகன் மஞ்சப்பொடி மாமா பையன் அந்த வார்த்தையை பயன்படுத்துவதற்கு முன்னாலேயே ஏர்போர்ட் மூர்த்தி அப்படி என்கிற அவர் ஒரு விடுங்க, அவரை வச்சு இன்டர்வியூ எடுக்கும் போது இந்த வார்த்தைக்கு இந்தந்த அர்த்தங்கள் இருக்கு, பொருள் இருக்குன்னு ரொம்ப தெளிவா பேசினவன் சாட்டை துரைமுருகன். அப்படி இருக்கும்போது தான் கைது செய்யப்பட்ட பிறகு அப்படின்னா எனக்கு என்னன்னே தெரியாது அப்படின்னு பச்சையா போய் சொல்லிட்டு நீதிமன்றத்துல இருந்து தப்பிச்சு வெளியே வந்துட்டா. அதற்கப்புறம் நம்ம வந்து அவன் பேசிய அந்த வீடியோக்களை எடுத்து போட்டோம். ஆனாலும் அவன் மீண்டும் கைது செய்யப்படவில்லை. ஏன்னா வழக்கு ட்ரையலுக்கு போயிடுச்சு, இனி நீதிமன்றம் தான் தீர்ப்பளிக்கும். இந்த மாதிரியாக அவசரப்பட்டு அரெஸ்ட் பண்ணி இவனுங்க சாவர்கர் பாணியில ஷூவை நக்கிட்டு வெளியில வந்துடுறானுங்க. ஆக தரமாக சிறப்பாக சம்பவம் செய்யணும்னா பொறுத்திருக்கணும்னு தமிழக அரசு பொறுத்திருந்தது. அதற்கான காலம் தற்போது கழிந்திருக்கிறது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நம்முடைய பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களை ஸ்ரீபெரும்புத்தூரில் நடந்த அந்த படுகொலையை நாங்கள் தான் எங்கள் தான் அப்படின்னு சொல்லி Seeman நாங்க தான் பண்ணோம், இப்ப அதுக்கு என்ன அப்படின்ற மாதிரி இவன் பேசியது மட்டுமில்லாமல் விடுதலை புலிகள் அமைப்பையும் அதில் கோர்த்து விட்டான். இதனால இரு தரப்புக்கும் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி விக்கிரவாண்டி நீதிமன்றத்துல முன்சிப் கோர்ட்ல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. சீமான கோர்ட்டுக்கு ரா ரா ரான்னு நீதிபதி அவர்களும் சம்மன் அனுப்பி பார்த்தாங்க. Seeman போகவில்லை. ஆகவே கடைசியாக சீமானுக்கு அரெஸ்ட் வாரண்ட் இஷ்யூ பண்ணாங்க. உடனடியாக Seeman குடுகுடுன்னு ஓடி உயர் நீதிமன்றத்துல அந்த வழக்குல இருந்து என்ன வந்து விலக்கு அளிக்கணும், அதாவது அந்த அரெஸ்ட் வாரண்ட்டை ரிஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மனு போட்டப்போ இதுல நாங்க தலையிட முடியாது அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் மனுவை தள்ளுபடி பண்ணாங்க. அடுத்து திருப்பி ரிவ்யூ பெட்டிஷன் அங்கே உயர்நீதிமன்றத்திலேயே Seeman தரப்பில் Seeman வழக்கறிஞர்கள் தாக்கல் பண்றாங்க. இதே சப்ஜெக்ட் தான். அப்போ அந்த வழக்கை விசாரித்த நீதியரசர் மதிப்புக்குரிய மாண்பமைக்குரிய வேல்முருகன் அவர்கள் வந்து ஒரு வார்த்தை கேட்கிறாரு. வாய் இருக்குன்னு சொல்லிட்டு பொது மேடைகளில் ஒரு தலைவர் என்பவர் என்ன வேணாலும் பேசக்கூடாது. ஒரு தலைமைனா ஒரு தலைவர்னா ஒரு பண்பு இருக்கணும், ஆதாரம் இல்லாமல் எதையும் பேசக்கூடாது. இது போல தொடர்ச்சியாக Seeman பேசிக் கொண்டு வருகிறார். அவர்கிட்ட போய் சொல்லுங்க, ஒழுங்காக விக்கிரவாண்டி நீதிமன்றத்தில் போய் அவரை ஆஜராக சொல்லுங்கள், ஒழுங்கா வழக்குக்கு அந்தந்த நேரத்துல போய் ஆஜராகி வழக்கு நடத்த சொல்லுங்க, அப்போதான் அதோட வலி வேதனை தெரியும். வாய் இருக்குன்னு சொல்லி எதையும் பேசக்கூடாது. ஆகவே சீமானை ஒழுங்கா போய் ஆஜராக சொல்லுங்க விக்கிரவாண்டி நீதிமன்றத்தில் அப்படின்னு சொல்லி சாட்டையை சுழற்சி இருக்கிறார் உயர்நீதிமன்ற நீதியரசர் அவர்கள். இங்கதான் சீமானுக்கு மிகப்பெரிய கிடுக்குப்பிடி. இந்த Seeman பேசுறதெல்லாம் நம்ம கேட்டுக்கிட்டு அப்படியே கடந்து போயிடுவாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த இந்த Seeman பைத்தியத்துக்கு விக்கிரவாண்டி சப்ஜெக்ட் ரொம்ப பெரிய சிக்கலை ஏற்படுத்திச்சு. ஏன்னா அது ரொம்ப தொடக்கூடாத இடத்த தொட்ட, அதை விட ஹை வோல்டேஜான பவரான தந்தை பெரியாரை தொட்ட போதும் அரசு பொறுத்து கொண்டே இருந்தது. அதாவது இப்ப நீதிமன்றமே சொல்லிடுச்சு சீமானை நீதிமன்றத்துக்கு போய் நீங்க ஆஜராகி வழக்கு நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அந்த அரெஸ்ட் வாரண்ட் இன்னும் பெண்டிங்ல தான் இருக்கு. இப்போ அரெஸ்ட் பண்ணா Seeman வெளியில வர முடியாது, எந்த விதமான பொய்யையும் சொல்ல முடியாது, யார் காலையும் சீமானால் நக்க முடியாது. சீமானுக்கு பணம் கொடுத்து இப்படி பெரியாரை வந்து அவதூறாக பேசணும்னு சொன்ன எல்லோரும் இப்போது பேக் அடிச்சிட்டாங்க. இப்ப அவங்க பேக் அடிச்ச உடனே சீமானுக்கு தான் இப்ப பேக் வீங்கி போச்சு. ஆக Seeman ஈரோடு இடைத்தேர்தல் முடிஞ்ச உடனே அவர் போயிட்டு அப்படியே குருவி கூட்டுல ஒடுங்கின மாதிரி உட்காந்துட்டாரு. சீமானை காவல்துறை கண்காணித்துக் கொண்டிருக்கிறது, தமிழக அரசின் காவல்துறை கண்காணித்துக் கொண்டிருக்கிறது. எப்போது வேண்டுமானாலும் Seeman கைது செய்யப்படலாம். ஏன்னா அவர் பேசிய வார்த்தைகள் அப்படி. Seeman உருட்டுன உருட்டு, தரமான உருட்டு உருட்டுனல்ல, இப்ப ஈரோட்டுல வச்சு செஞ்சிருக்காங்க பாரு. நீங்க நல்லா அந்த வாக்கு எண்ணிக்கைகள் போய்கிட்டே இருக்கு இல்லையா, அதை பாருங்க. திராவிட முன்னேற்ற கழகம் வாக்குகள் வாங்குது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் Namthamilar கட்சி, அங்க வேற யாருமே கிடையாது, ரெண்டே பேர் தான். அப்போ நீ ஓரளவுக்காவது ஒரு வாக்குகளை வாங்கணும். இல்ல ஏன் அதிமுக வாக்கு போடல, தேமுதிக வாக்கு போடல, பாமக கூட வாக்கு போடல, மற்ற திமுக கூட்டணி கட்சியில இருக்க அவங்க திமுக ஓட்டு போறாங்க. அப்ப இவங்க மூணு பேரும் யாருக்கு போட்டு இருப்பார்கள்? ரெண்டு விதமாக பிரிந்திருப்பார்கள். ஒண்ணு, வாக்கை போட போயிருக்க மாட்டாங்க. இல்லைன்னா பெரியாரை பழித்து பேசிய சீமானை எதிர்த்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களித்திருக்கிறார்கள். இது நல்லாவே வாக்கு எண்ணிக்கையில் நன்றாக தெரியுது. ஆக இந்த இடைத்தேர்தல் போட்டியிடாததற்காக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வாழ்த்துக்களை தான் நம்ம சொல்லணும். நீங்க நிக்காம போனதால உங்களுடைய இருப்பை நீங்கள் வந்து தக்க வைத்துக் கொள்ளாமல் விட்டு விடுகிறீர்கள். நீங்கள் உங்கள் இரட்டை இலை சின்னத்தையே உங்களுடைய கட்சி தொண்டனை மறந்து விட, அதாவது மறந்துட்டு வேற கட்சிக்கு ஓட்டு போற அளவுக்கு நீங்களே செய்ய வைக்கிறீங்க. இது ரொம்ப ஒரு கட்சி தலைமைக்கு அழகல்ல. இப்ப நீங்க எல்லாம் இப்படி பண்ண போகதான் நான் தான் புலி, நான் தான் புலி அப்படின்னு இந்த பூனைக்குட்டி சீமா உருமிக்கிட்டு இருக்கிறான். அப்படி இல்லைன்னா இவெல்லாம் எங்க இருக்கணுமோ அங்க இருந்திருப்பான். பாஜக ஒரு வேலை பார்த்தது, பார்த்தும் ஒன்றும் பயனில்லை, அப்படியே தான் நிக்குது. Seeman வழக்கமா வாங்குகிற அந்த ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி அறுநூறு கூட இந்த பிஜேபியோட ஒரு எழுநூறு எட்நூறு ஓட்டு சேர்ந்து அப்படியே ஒவ்வொரு சுற்றுக்கும் முன்னேறி கொண்டே இருக்கிறார்கள். டெபாசிட் வாங்குவார்களா என்பது கூட கேள்விக்குறிதான். இப்ப என்னன்னா இவன் டெபாசிட் வாங்குறானா வாங்கலையான்றதெல்லாம் பிரச்சனை இல்லை. இந்த பைத்தியத்துக்கு ஒண்ணு தெரியணும். டேய், இது ஈரோட்டு மண், தமிழ்நாடு என்பது Periyar மண், Periyar என்பது ஒரு சித்தாந்தம், Periyar வந்து ஒரு ஐடியாலஜிக்கலி ஒரு ஐகானிக் லீடர். அவரை வந்து உடைச்சிடலாம் சிதைச்சிடலாம் அப்படின்னு நினைச்சா ஒண்ணு பைத்தியக்காரனா இருக்கணும், இல்ல பிஜேபி காரனா இருக்கணும். இது ரெண்டும் இல்லைன்னா அவன் மனுஷனாவே இருக்க முடியாது. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் பெரியாரை எதிர்ப்பதுல எந்த விதமான ஒரு நமக்கு ஆச்சரியமும் கிடையாது. ஆனா சாப்பிட்ட அந்த இலையிலே திருப்பி அந்த எச்சத்தன வேலை பண்றது இல்லையா, அதை Seeman செய்யும் போதுதான் மக்களுக்கு எரிச்சல் வருது. அதாவது Seeman முக்கிய முக்கிய கத்தனா ஈரோட்ல, உம் முக்கிய முக்கிய கத்தனா, அவ்வளவு கூட்டம் பாக்குதுன்னு வீடியோல அப்படியே வந்து எடுத்து யூடியூப்ல எல்லாம் போட்டீங்க. பாக்குறவங்க எல்லாம் ஓட்டு போட வரல, பைத்தியக்காரன் என்ன பேசுறான்றதான் பார்க்க வந்தாங்க அப்படி என்பது இந்த எண்ணிக்கையில் தெரிஞ்சு போச்சு. ஆக இந்த பிப்ரவரி ஒன்பதுக்கு அப்புறம் சீமானின் கைது உறுதி. இது ஏதோ சும்மா வீடியோக்காக சொல்லணும்லாம் கிடையாது. தமிழக அரசு சீமானை கண்கொத்தி பாம்பாக வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா Seeman மீது இப்போ வழக்கு போட்டோம்னு வச்சுங்களேன், அவ்வளவு வழக்குகளையும் எடுத்து நோண்டி கூட அக்கா விஜயலட்சுமி வழக்கையும் சேர்த்துங்க சார், பாவம் அவங்களும் ஒரு பெண் இல்லையா, பெரியாருக்காக குரல் கொடுத்தார் விஜயலட்சுமி. அப்போ Periyar வந்து பெண்ணியத்துக்கு போராடினார் என்பதை விஜயலட்சுமி அவர்கள் உணர்ந்திருக்கும் போது, அந்த பெரியாரை நாம் ஏற்றுக்கொண்டிருக்கும் போது அந்த வழக்கையும் சேர்த்து நோண்டி எடுத்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி இந்த சீமானுக்கு கொட்ட ஆபரேஷன் நடந்ததா இல்லையா அப்படி என்பதையும் தீர்மானித்து ஒரு முடிவு கட்டியே ஆக வேண்டியது இந்த Namthamilar உடைய சீமானிற்கு. அப்படி இல்லைன்னு வச்சீங்களா, அது அரசின் மேல் இருக்கிற அந்த நம்பிக்கையை சிதைத்து விடும். ஆக இந்த திராவிட மாடல் அரசு நிச்சயமாக சீமானுக்கு ஒரு முடிவை கட்டும். ஏன்னா ஈரோடு மக்கள் பெரியாரினுடைய அந்த வாரிசுகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பெரியாருடைய வாரிசுகள்லாம் ஈரோடு மக்கள் மட்டுமல்ல, தமிழா தமிழ்நாடு முழுக்க இருக்கிற எல்லோருமே பெரியாரின் வாரிசுகள் தான். இதைத்தான் சீமா ஒரு தடவை சொல்லியிருப்பான், Periyar ஒரு Periyar உயிரோடு இருந்திருந்தால் என்னைத்தான் பேரன் என்று சொல்லி இருப்பார் அப்படின்னு. அப்போ சொன்ன வாயி இப்போ வந்து Periyar வந்து இவ்வளவு கொச்சையாக பேசியிருக்கிறாரு. உருட்டு உருட்டு உருட்டி கைரேகை தேஞ்சி இப்போ சிறைச்சாலைக்கு போக தயாராக இருக்கிறது. அதாவது சொல்லுவாங்க, ஏதோ போற ஓனான எடுத்து உள்ள விட்டுனான்ற மாதிரி பணத்துக்காக ஆசைப்பட்டு தம்பி போய் படுத்துட்டாரு. சீமானுக்கு இது வந்து முடிவு காலம். இந்த Namthamilar கட்சி என்பதற்கு ஒரு எண்டுக்காடு இந்த ஈரோடு இடைத்தேர்தல். அதோட இந்த நாம் தமிழருடைய கூடாரம் ஏறக்குறைய காலியாகிவிட்டது. முக்கியமானவர்கள் எல்லோரும் வெளியே போயிட்டாங்க. நியூ பேட்ச் மட்டும் இருக்கு. இந்த second year first year batch அவங்களும் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்ட் இயர் வந்துருவாங்களா, அவங்களும் வெளியில போயிடுவாங்க. இனி நியூ பேட்ச் அங்க போகாது, தமிழக வெற்றி கழகம் பக்கம் கொஞ்சம் கொஞ்ச நாள் அங்க போவாங்க. ஆக சீமானின் அரசியல் வாழ்க்கை இத்தோடு முடிந்து விட்டது. எத்தனை போயிடா சொல்லுவீங்க, எவ்வளவு போயிடா சொல்லுவீங்க? அடுத்தது சாட்டை துரைமுருகனுக்கு அண்ணன் காலி, திண்ணையும் காலி, இடம் ஃப்ரீ, நீ வச்சுக்கடா தம்பி, மஞ்சப்பொடி மாமா பையா நீ வச்சுக்கோ, நீ எதை வச்சுக்கிறதுனால வச்சுக்கோ, ஆஹ் கட்சியும் ஒண்ணுது ஒண்ணுது. ஆக உன்னுடைய ஆசை நிறைவேறிவிட்டது. நாம் தமிழரை இனிமே ஓம் தமிழர் என்ற பெயரை மாற்றிக்கொண்டு சாட்டை துரைமுருகன் ஒருங்கிணைப்பாளராக செயல்படுவார் என்று ஆமை குஞ்சுகளுக்கு அன்போடும் தெரிவித்துக் கொள்வதில் நாம் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். அந்த ஓம் தமிழருடைய ஓமை குஞ்சுகள், அப்புறம் ஆமை குஞ்சுகள் எப்படி ஓமை குஞ்சுகள் அதெல்லாம் மாறுவாங்க. நீங்க அவரோடு பயணித்து நீங்க போங்க, கையில விளக்க பிடிச்சிக்கிட்டு. ஏன்னா சாட்டை துரைமுருகனுக்கு தெரிஞ்ச ஒரே தொழில் அது மட்டும்தான். அதை வச்சுதான் இவ்வளவு நாள் வண்டியை ஓட்டிட்டு இருந்தான். அவனோடு கூட நீங்களும் போயிட்டு மொத்தமா போயிட்டு இந்த பிடில் வாசிக்கும் போது அந்த மொத்த எலியும் போய் விழும் பாருங்க மலையில இருந்து கீழே, அந்த மாதிரி நீங்களும் போய் விழுந்துருங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு, பெரியாரின் சித்தாந்தமும் புரட்சியாளர் அம்பேத்கரின் சித்தாந்தமும் ஒருபோதும் வீழ்ந்து போகாது. அந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில் தான் பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் இன்றைக்கு தமிழ்நாட்டை திராவிட திராவிட அரசு என்று துணிவாக சொல்லி திராவிட மாடல் நல்லாட்சியை கொடுத்து கொண்டிருக்கிற முதல்வர் ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றது, இவ்வளவு சிறப்பா ஆட்சி நடக்கும் போதே, இவ்வளவு தெளிவான ஒரு அரசியல் ஆளுமை இந்த மண்ணில் ஆட்சி செய்யும் போதே இந்த பாஜக அரசு எவ்வளவு தொல்லைகளை கொடுக்குது. முதல்வர் அவர்களே அதை சமாளிச்சு இப்படி எல்லாம் வந்துட்டு இருக்காரு. இதுக்கு நடுவுல நான் தான் முதலமைச்சர், நான் தான் முதலமைச்சர், நான் தான் முதலமைச்சர் பைத்தியக்கார மாதிரி இந்த பக்கம் ஒருத்தன் புதுசா வந்திருக்கிறான், ஏற்கனவே ஒரு மென்டல் இங்க இருக்கு சீமான்ட்டு, என்ன நடக்க போகுது அப்படின்னு கேட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மீண்டும் மலரும், தொடரும். அப்போது மீண்டும் இது பெண்ணுரிமை மண், Periyar மண், புரட்சியாளர் அம்பேத்கருடைய சித்தாந்தத்தை எங்களுடைய நெஞ்சிலும் புத்தியிலும் தாங்கிக் கொண்டு வழிநடக்கிற தமிழ்நாட்டு மண் அப்படி என்கிற ஒரு நீண்ட நெடிய பாரம்பரிய அரசியலை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் சின்னவர் அவர்களும் கொடுப்பார் அந்த நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இது வந்து போராட வேண்டிய தருணம். சங்கி கூட்டம் பல வண்ணங்களில் வரும். இப்ப Seeman வந்த மாதிரி அடுத்து விஜயோட வந்தாலும் வருவாரு. இப்படி எந்த உருவத்தில் வந்தாலும் அதை நாங்கள் முறியடிப்போம் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் உறுப்பினர்களும் கூட்டணி கட்சி தோழர்களும் பெரியாரிய சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற கழக முன்னோடிகளும் எதிர்த்து போராட வேண்டிய, களமாட வேண்டிய தருணம். போராட்டத்தை தொடருங்கள், களத்தை வென்றெடுப்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.